அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Obesity அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த உடல் பருமன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் குழந்தை பருமா பருவத்தில் இருக்கும் பொழுது உணவுகளை அந்த குழந்தைகளுக்கு ஏமாற்றி ஊட்டி விடுவார்கள். அது பழக்கத்தின் அடிப்படையில் வளர்ந்து அந்த குழந்தை வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் அந்த குழந்தை பசி தாங்க முடியாமல் அடுத்தடுத்த உணவுகளையும் மேல் தீனி என்ற சொல்லக்கூடிய ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக வகையான உணவுகளையும் எடுத்துக்கொள்கின்றது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை முறைப்படுத்தி விட்டால் அது சரியாகிவிடும். அந்த உடல் பருமன் என்பது குறைந்துவிடும். இது ஆரம்ப கால கட்டத்தில். அடுத்தது பார்த்தோம்னா, இல்லை நாங்கள் உணவு கட்டுப்பாடு எல்லாமே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒபிசிட்டியே குறையல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போது உங்களோட உணர்ச்சி மற்றும் உணர்வு சார்ந்த செயல் எண்ணத்தின் அடிப்படையிலும் எண்ணங்களின் அடிப்படையிலும் உங்களுக்கு இந்த ஒபிசிட்டி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வருது. நிறைய பேர் சொல்கிறாங்க ஹார்மோன் சேஞ்ச் ஆயிடுச்சு அதனால ஒபிசிட்டி வருது. ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அதனால் ஒபிசிட்டி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நான் இதுக்கெல்லாம் பயந்துட்டு உணவே எடுத்துக்கிறது இல்லை, ஆனாலும் நான் குண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் நான் அதிகமான உணவு எடுத்துக்கிறேன், அப்போவும் எனக்கு பசி தாங்க மாட்டேங்குது, எனக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, நான் தண்ணியும் நிறையா குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்படியெல்லாம் நாங்கள் பல ஆய்வுகள் செய்ததில் கண்டறிந்த உண்மைதான் எங்களுடைய நிறுவனத்தில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சையில் கண்டறிந்த உண்மை. மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் ஒபிசிட்டி அப்படிங்கிறதுக்கு வந்து அவரவர்களுடைய எண்ணத்தின் செயலில் அடிப்படையில் இறங்கும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த உணர்வு சார்ந்த செயல்களும் உணர்வு சார்ந்த எண்ணங்களும் தான் அவர்களை ஒபிசிட்டிக்கு அதிகப்படுத்துது. அப்போது இதுக்கு தான் நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் கண்டறி கண்டுபிடித்த தெரப்பியூட்டிக்காக கொடுத்து கொண்டு வருவது ஒபிசிட்டியை குறைக்க, அதாவது உடல் பருமனை குறைக்க எஃப் அண்ட் எஃப் தெரப்பின்னு சொல்கிறோம். அதாவது ஃபுட் அண்ட் Feeling. அப்போது உங்களால் ஒரு உணர்ச்சி சார்ந்தது திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அதிகமான சந்தோஷப்படுறது, இது எல்லாமே உங்களோட உணவு பழக்கத்தை மாற்றிவிடும். அதாவது இர்ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல அஞ்சு இட்லி சாப்பிடுவீங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நீங்களும் கூட இந்த மாதிரி செயல்பாட்டில் இருந்திருப்பீங்க. சிந்திச்சு பாருங்கள். யாராவது ஒருத்தர் திட்டிட்டாங்கன்னா ஒன்று சாப்பிடாம இருப்பீங்க, ஒரு வகை. இன்னொரு வகை, இவங்க திட்டுனதுக்காக நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்னு அதிகமான உணவு எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த போன்ற அந்த உணர்ச்சி சார்ந்த திடீர்னு எமோஷ்னல் ஆகிறது, அதாவது அதிகமான சந்தோஷம் இல்லை அதிகமான சோகம், இது தொடர்ந்து உங்கள் உடம்பில் இயக்கி கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய நடை, உடை, பாவனை அத்தனையுமே மாற்றிவிடும். உங்களுடைய எண்ணம் ஒன்று ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்கும், இல்லைன்னா ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிக்கும் பொழுது தான் உங்களுடைய உடல் மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூட உடல் பருமனை உண்டாக்குது. இதைத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கும் இந்த உண ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமனை பருமனை குறைப்பதற்கு ஃபுட் அண்ட் ஃபீலிங் அப்படின்னா உணர்வு, அதாவது உணர்வு சார்ந்த விஷயங்களில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வருது, எங்கெல்லாம் அதிகமான சந்தோஷங்கள் வருது, எங்கெல்லாம் அதிகமான கோபங்கள் வருதுன்னு சொல்லி உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலமாக உங்களுக்கு தெரப்பியூட்டிக்காக கன்சல்டன்சி சர்வீஸை கொடுத்து கொண்டு வருகிறோம். இது நாங்கள் சார்ஜபிள் பேஸில் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இது இது ஒபிசிட்டி அப்படிங்கிறது வந்து இயல்பாக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவின் மூலியமாக மாற்று உணர்வு உணவுகள் கூட எதுவும் இருக்காது. நீங்கள் ரெகுலராக எந்த உணவு எடுத்துக்கிறீங்களோ அந்த உணவுலேயே உங்களை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய உணர்ச்சிகளையும் கண்டறிந்து மாற்றி அமைக்கிறதுக்கு குறைந்தது மூன்று மாதத்திலிருந்து ஏன் மூன்று வருடங்கள் கூட தேவைப்படலாம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation உடல் பருமனை குறைக்க எஃப் அண்ட் எஃப் தெரப்பின்னு சொல்லக்கூடிய food and feeling therapeutic consultancy கொடுத்து கொண்டு வருகின்றோம்.